இப்போ உதயகுமார் சார் சொன்ன மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் இல்லை அப்படிங்கிற சொன்னதில் இல்லை, நாங்கள்லாம் ரெடியாக தான் இருக்கோம். ஏன்னா எல்லா நடிகருமே இப்போ வந்து அவங்க சொந்த படம், அவங்க மாமா மச்சான், அவங்க சித்தி பையன் இப்படியே படம் எடுத்துக்கிட்டு இருந்தால் நாங்கள்லாம் என்ன வேலையை பார்க்குறது? இப்போ என் நிலமை வந்து நடிகராக இல்லை தயாரிப்பாளராக என்னன்னே தெரில. ஆனால் எனக்கு சுட்டு போட்டால் இது தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதனால் சினிமாவில் நம்ம உண்மையாக இருந்தனால ஏதோ விதத்தில் ஏதோ ஒன்று இயக்குனர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னை நடிக்க கூப்பிட்டு சொல்லி கொடுத்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஏதோ நடிச்சுட்டு இருக்கேன் ஏதோ படங்களில். நாங்கள்லாம் ரெடியாக தான் இருக்கோம் படம் எடுக்கிறதுக்கு. நல்ல கண்டென்ட் கிடைக்கல. கண்டென்ட் கிடைச்சா டெஃபினட்டாக நான் இப்போ கடைசியாக எடுத்த படம் பேரன்பு மம்முக்கா வச்சு பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு செட்டப் கிடைக்கல. இப்போ நான் எடுத்த எல்லா படமுமே எங்கள் ஆஃபீஸ் தேடி வந்த ப்ராஜெக்ட் தான். நான் எதுவும் எந்த நடிகர் வீட்டில் போய் நின்று கேரவானுக்கு வெளில நின்று டேட்டு வாங்கியெல்லாம் படம்லாம் பண்ணல. நல்ல கண்டென்ட் இருந்தால் படம் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கும். ஆனால் எங்கே நல்ல கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அவர் சொன்னார் பேசில் ஜோசப், அது பொன்மான்னு ஒரு படம் நேற்று முந்தா நேற்று ரிலீஸ் ஆச்சு ஓடிடியில். அது ஒரு சின்ன லைனை கரெக்டாக பண்ணுறாங்க. அது மாதிரி தமிழில் வந்துன்னு தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ டிராகன் மாதிரியும் இப்போ லவ் டுடே பண்ணார் அந்த பிரதீப் ரங்கநாத், அதே மாதிரி தான் இந்த சதாசிவம் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. I think director cum hero பண்ணியிருக்காரு. நிச்சயமாக இந்த ப்ரொடியூசருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது மாதிரி நிறைய இயக்குநர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரே ஹீரோவாக்கி நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்று எல்லாம் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.